கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிறதான இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் மாற்கு 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். இயேசு அவர்கள் விசுவாசத்தை கண்டு திமிர்வாதக்காரனை நோக்கி, மகனே, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார். இந்த இடத்துல நாம் பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்து கப்பர்நகூம் என்று சொல்லப்படும் தம்முடைய பட்டணத்திற்கு வந்து ஒரு வீட்டிலிருந்து ஜனங்களுக்கு போதிக்க ஆரம்பித்தார். அங்கு நிற்க இடமில்லாதபடி அநேகர் கூடி வந்திருந்தார்கள். அங்கு ஜனம் நிற்கவே இடமில்லாமல் இருக்கும்போது 4 பேர் ஒரு திமிர்வாதக்காரனை ஒரு கட்டிலில் கிடத்தி எப்படியாவது இயேசு கிறிஸ்துவிடம் கொண்டு செல்ல வேண்டும் என்று நினைத்தார்கள். திமிர்வாதக்காரன் என்றால் படுக்கையில் இருப்பவன். அவனுக்கு தன்னால் எழுந்து எதுவும் செய்ய முடியாது. யாராவது உதவி செய்துதான் அவன் சாப்பிடவே முடியும். கைகளும் கால்களும் மடங்கப்பட்டு கண்கள் மட்டும் திறந்து பார்த்து கொண்டிருப்பவனாகவே இருந்திருக்க முடியும். அந்த 2 கால்கள் எழுந்து நடக்க வேண்டும் என்று 8 கால்கள் அவனை சுமந்து கொண்டு இயேசுவிடம் கொண்டு வந்தன. அங்கு கொண்டு வந்து பார்த்தால் அந்த வீட்டின் முன் ஒரே கூட்டம். அவர்கள் நிச்சயமாக அங்கு கூடியிருந்தவர்களிடம் கேட்டிருக்க வேண்டும், கொஞ்சம் வழி கொடுங்கள், நாங்கள் இந்த மனிதனை இயேசுவிடம் கொண்டு செல்ல வேண்டும் என்று. ஆனால் ஒருவருக்கும் விருப்பமில்லை. நாங்களே எப்போது அவர் எங்களுக்கு உதவி செய்வார் என்று காத்து கொண்டு நிற்க இடமில்லாமல் கஷ்டப்பட்டு நின்று கொண்டிருக்கிறோம். நீங்க வேற ஒரு கட்டிலையே கொண்டு வந்து எங்களிடம் இடம் கேட்கிறீர்களா என்று மிரட்டியிருப்பார்கள். அந்த 4 பேரும் யோசித்தார்கள், என்ன செய்வது, எப்படி கிறிஸ்துவிடம் கொண்டு போய் சேர்ப்பது என்று. அவர்களில் ஒருவர், நாம் இவரை வீட்டின் மேலே கொண்டு போய் ஓட்டை பிரித்து கீழே இறக்கினால் என்ன என்று சொல்ல, மற்றவர்களும் ஆம், வேறு வழியே இல்லை என்று தடதடவென்று வீட்டின் மேலே ஏறினார்கள். ஓட்டை பிரிக்க தொடங்கினார்கள். அதை பார்த்து வீட்டுக்காரர் சும்மா இருந்திருப்பாரா? நம் வீட்டை யாராவது உள்ளே நுழைந்தால் நாயை விட்டு விரட்டுகிறோம். ஆனால் அந்த வீட்டுக்காரர் இந்த 4 பேரின் உற்சாகத்தையும் நம்பிக்கையும் பார்த்து, சரி, ஓட்டை பிரிக்கட்டும், ஆனால் முடிந்த பிறகு திரும்ப சரி செய்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருப்பார். இது என்னுடைய கற்பனையாக இருக்கிறது. அவர்கள் 4 பேரும் அந்த திமிர்வாதக்காரனை மெதுவாக மேலிருந்து கிறிஸ்து நிற்கும் இடத்தில் இறக்கினார்கள். அங்கு கூடியிருந்தவர்களுக்கு ஆச்சரியமாக இருந்திருக்கும். இதுவரை யாரும் இப்படிப்பட்ட காரியத்தை செய்திருக்க முடியாது என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு அவர்கள் விசுவாசத்தை கண்டு திமிர்வாதக்காரனை நோக்கி, மகனே, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார். இது 5ஆம் வசனத்துல நாம் பார்க்கிறோம். ஆம், திமிர்வாதக்காரனின் விசுவாசத்தை கொண்டு அல்ல, அவரை சுமந்து வந்த 4 பேரின் விசுவாசத்தை கண்டு இயேசு திமிர்வாதக்காரனை சுகப்படுத்தினார். அது மட்டுமல்ல, வேதம் சொல்லுகிறது, நீ எழுந்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு உன் வீட்டுக்கு போ என்று உனக்கு சொல்லுகிறேன் என்றார். உடனே அவன் எழுந்து தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு எல்லாருக்கும் முன்பாக போனான். அப்பொழுது எல்லாரும் ஆச்சரியப்பட்டு, நாம் ஒரு காலம் இப்படி கண்டதில்லை என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்தினார்களாம். இது 11, 12 வசனங்களை நாம் பார்க்க முடியும். பிரியமானவர்களே, அந்த திமிர்வாதக்காரனை போல நம்மோடு இருக்கும் ஜனங்களில் அநேகர் கிறிஸ்துவிடம் சேரும்படி எந்தவித உதவியும் அற்றவர்களாக, நரகத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறவர்களாக தாங்கள் இருக்கும் பரிதாபமான நிலையில் வாழ்ந்து மடிந்து கொண்டிருக்கிறார்கள். நம் நாடு, நம் தேசம், நம் சகோதரர்கள் என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கும் இந்திய மக்களில் அநேகர் இப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு உதவுவாரும் இல்லை, கர்த்தரை குறித்து அறிவிப்பாரும் இல்லை. அந்த 4 பேர் அவர்களின் பெயர்களும் சொல்லப்படவில்லை. தங்களை யார் என்ன நினைத்தாலும் சொன்னாலும் சரி, எப்படியாவது தங்களுடைய நண்பனோ உறவினரோ தெரியவில்லை, அந்த திமிர்வாதக்காரன் சுகமடைய வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தில் கிறிஸ்துவிடம் கொண்டு வந்தது போல நாமும் நம்மோடு இருக்கும், நம்மோடு வேலை செய்யும் நம்முடைய உறவினர்களுக்கோ நண்பர்களுக்கோ கிறிஸ்துவை அறிவித்து அவர்களை கிறிஸ்துவிடம் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் அல்லவா? நாம் அவரிடம் கொண்டு போய் சேர்த்தால் போதும், மற்றதை அவர் பார்த்துக் கொள்வார். அந்த திமிர்வாதக்காரன் உடல் சுகம் பெற்றது மட்டுமல்ல, தன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு ரட்சிப்பையும் பெற்று கொண்டான். கிறிஸ்துவனிடத்தில் வரும்போது உடல் சுகம் மட்டுமல்ல, உள்ளத்தின் சுகமும் பெற்று பரலோக ராஜ்யத்திற்கு பங்குள்ளவர்களாக மாறி நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொள்வார்கள். அப்போது அதை காண்பவர்கள் அதை செய்ய வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமையை செலுத்துவார்கள். அந்த 4 பேரை போல நாமும் உதவியற்று நரகத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறவர்களை கிறிஸ்துவிடம் கொண்டு வருவோமா? நாம் பெற்ற ரட்சிப்பை அவர்களும் பெற்றுக்கொள்ள தேவன் கிருபை செய்வாராக. கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அந்த திமிர்வாதக்காரன் படுத்த படுக்கையாக இருந்தபோது அந்த 4 பேர் அவன் மேல் இரக்கப்பட்டு அவனை கட்டிலோடு கொண்டு வந்து வீட்டின் மேற்கூரையை திறந்து கிறிஸ்துவிடம் இறக்கிவிட்டது போல நாங்களும் கிறிஸ்துவை அறியாமல் இருக்கும் ஒவ்வொருவரையும் எப்படியாவது முயற்சிகள் எடுத்து கிறிஸ்துவிடம் கொண்டு சேர்க்கிறவர்களாக எங்களை மாற்றும். அவர்களின் ஆத்துமாக்களை குறித்த பாரம் நிறைந்தவர்களாக எங்களை மாற்றும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. May God bless you all. Amen.